எதிர்பார்ப்புகளின் சுமையா? கிருஷ்ணரின் தெளிவுதான் தீர்வு. நீங்க எப்போதாவது எல்லாத்தையும் சரியா செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா திடீர்னு எல்லாம் உடைஞ்சு போற மாதிரி தோணும். உங்க மேல ஏதோ ஒரு பெரிய எதிர்பார்ப்புகளோட சுமைய சுமந்து போற மாதிரி உணர்வீங்க. அது உங்க மனசையே நொறுக்குற மாதிரி இருக்கும். அப்படிதானே? நம்ம மகாபாரதத்துல பார்த்தா பெரிய போர் வீரனான அர்ஜுனனுக்கே ஒரு சமயம் கைகால் எல்லாம் நடுங்கி போச்சு. அவர் பலவீனமா இருந்ததால இல்ல, அவருக்குள்ளேயே கொஞ்சம் அதிகமா உணர்ந்ததால தான். ஓவர்வெல்ம்ட். அந்த நேரத்துல தான் ஒரு புன்மொழி வந்துச்சு. அது பல நூற்றாண்டுகளா நம்ம மனசுல ஒலிச்சுக்கிட்டே இருக்கு. உங்க செயல்களுக்கு உங்களுக்கு உரிமை உண்டு, ஆனா அதோட முடிவுகளுக்கு ஒருபோதும் உங்களுக்கு உரிமை இல்ல. கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு ஒரு வாள கொடுக்கலங்க, அவருக்கு தெளிவ கொடுத்தாரு. இன்னைக்கு சோர்வடைஞ்சு போன ஒவ்வொரு மனசுக்கும் இது ஒரு சக்தி வாய்ந்த உண்மை. உங்க செயல்களின் பலன்களுக்கு இல்ல, உங்க செயல்களுக்கு தான் உங்களுக்கு உரிமை இருக்கு. முடிவுகள் அல்ல, முயற்சியே முக்கியம். நாம வாழற இந்த உலகத்துல நம்ம மதிப்ப சம்பளம், மார்க், பதவி உயர்வு, கைத்தட்டல்னு இப்படி பல விஷயங்களால அளவிடுறாங்க. ஆனா இதெல்லாம் கிடைக்காதப்போ எங்க சிஸ்டத்துல தப்பு இருக்கோன்னு யோசிக்காம நம்மளையே நாம சந்தேகப்பட ஆரம்பிச்சிடுறோம். கீதை இந்த மாயையை உடைக்குது. நீங்க உங்க முடிவுகள் இல்ல, நீங்க உங்க முயற்சி. எத்தனை தடவை உங்களால முடிஞ்சதை செஞ்சிருப்பீங்க, ஆனா கடைசியில அது தோல்வியா முடிஞ்சிருக்கும். சோர்வடைறதுங்கிறது அதிகமா வேலை செய்யறதுல ஆரம்பிக்கிறது இல்ல, நீங்க செய்யற ஒவ்வொரு விஷயத்துல இருந்தும் அதிகமா எதிர்பார்க்கறதுல இருந்து தான் அது ஆரம்பிக்குது. அப்படியே ஒவ்வொரு வேலையும் ஒரு பரீட்சை மாதிரி ஆயிடும். ஒரு சின்ன ஓய்வு எடுத்தா கூட குற்ற உணர்வு மாதிரி தோணும். நாம ரெண்டு காலக்கெடுவுல வாழற மாதிரி ஆயிடும். இப்ப நீங்க ஆசைப்படுறதும் மாறிட்டே இருக்கும். இந்த குழப்பமான நேரத்துல மன அமைதி அப்படியே மறைஞ்சு போயிடும். அர்ஜுனனோட வலியே கிருஷ்ணர் சும்மா அப்படியே விடல, அவர் அதை திசை திருப்பினாரு. விடுங்க, சுதந்திரமா இருங்க, செயல்படுங்க அப்படின்னு சொன்னாரு. உண்மையா செயல்படுங்க, ஆனா மெதுவா அதோட பலனை விட்டுடுங்க. அந்த பலன் உங்களுக்கு சொந்தமானது இல்ல, உங்க முயற்சி தான் உங்களுக்கு சொந்தமானது. இது பற்றின்மை இல்ல, இது சுதந்திரம். நீங்க ஒரு கைத்தட்டல் இல்ல, சம்பளமோ தங்க பதக்கமோ இல்ல. அங்கீகாரம் இல்லாம அமைதியா உறுதியா தொடர்ந்து உங்க வேலையை செய்யறவர் நீங்க. அதுதான் தர்மம்.